Hi friends, welcome to Chellakutty Home. எவ்வளவு நரைமுடி இருந்தாலும் நம்மளோட hair pack பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு நரைமுடியை கருமையாக மாற்றிடும். எனக்கு இந்த அளவுக்கு நரைமுடி வந்ததுக்கு காரணம் கெமிக்கல் Hair டைனால் மட்டும்தான் வந்துட்டு எனக்கு இவ்வளோ நரைமுடிகள் வந்துச்சு. தயவு செய்து கெமிக்கல் Hair dye use பண்ணாதீங்க. ஏன்னா வந்துட்டு எனக்கு வந்த நிலமை தான் உங்களுக்கு வரும். அதனால் வந்துட்டு நான் இதெல்லாம் யூஸ் பண்ணுறதே இல்லை. இப்போல்லாம் நான் வீட்டிலேயே வந்து இயற்கையான முறையில் வந்துட்டு பேக் மாதிரி ரெடி பண்ணி அதை வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேங்க. அது சூப்பரான ரிசல்ட் கொடுக்குது. அதோட ரிவ்யூ தான் இது. நான் வந்து செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு வந்துட்டு ஒரு சூப்பரான ரிவ்யூவாக கொடுத்துருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி chellakutty Home சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு வாங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸில் நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாங்க. இதில் வந்து நம்ம சேர்த்துக்கக்கூடிய பொருள்லாம் வந்து ஒவ்வொன்றா சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 கிராம்பு எடுத்துக்கோங்க. இது வந்து தண்ணி சூடானதுக்கப்புறம் முன்னாடியே வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு டீ தூள் ஆட் பண்ணிக்கோங்க. எந்த பிராண்ட் டீ தூள் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். 2 ரூபா பாக்கெட் வந்து 3 ரோசஸ் இருக்கு இல்லையா, அதுதான் நான் எடுத்திருக்கேன். இப்போது இதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம கொதிக்க விடலாம். இது நல்லா கொதித்து நல்லா தண்ணி வந்து பார்த்திங்கன்னா சுண்டி அரை டம்ளர் அளவுக்கு வரும். ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி நம்ம விட்டோம். இப்போது நம்ம அரை டம்ளராக அதை மாற்றி இதை வந்து வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இது ஒரு மிதமான சூடாக வந்ததுக்கப்புறம் தான் வந்து இது நம்ம கலந்துக்கணும். இப்போது இந்த தண்ணியை வந்து நான் இதில் வந்து மாற்றிக்கிறேங்க. நல்லா கொதிச்சிருச்சு. இதை ஆஃப் பண்ணி மாற்றிக்கிறேன். இது ரொம்ப ஈஸியான ஒரு ப்ரிப்ரேஷன் தான். இதுக்கு முன்னாடியே வந்து நம்ம நிறையா பார்த்துருக்கோம் இந்த மாதிரி. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வெறும் ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சு நம்ம செய்கிற மாதிரி இருக்கும். இந்த டீ தூள் ப்ராசஸ் வந்து பார்த்திங்கன்னா கிராம்பு சேர்த்துறது வந்து நல்லா கலர் பிடிக்கணுங்கிறதுக்காக. இதில் வந்து ஒரு சிட்டிகை உப்பு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மருதாணி Henna பவுடர்னு சொல்லுவோம். வீட்டிலேயே நான் அரைச்சி இதை வந்து நான் பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுப்பேன். அதாவது வீட்டில் எப்படி வந்து அரைப்பேன் அப்படின்னு பார்த்திங்கன்னா மருதாணியை வந்து ஃபுல்லாக வந்து காய வச்சு அதுக்கப்புறம் வந்து அரைச்சி அதை வந்து சலிச்சு எடுத்து வச்சுப்பேன். இதில் வந்து ஒரு 5 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன் மருதாணி பவுடர். இப்போது தண்ணியை விட்டு விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதில் அவுரி பொடியும் நம்ம சேர்த்தலாம். ஸோ நான் அவுரி பொடி நான் சேர்த்தலை. வேணுங்கிறவங்க வந்துட்டு ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு அவுரி பொடி கூட சேர்த்திக்கலாம். 5 ஸ்பூன் வந்துட்டு Henna பவுடர் சேர்த்துறீங்கன்னா 2 ஸ்பூன் வந்துட்டு அவுரி பொடி சேர்த்துங்க. அதே மாதிரி கூட வந்து கரிசலாங்கண்ணி பவுடர் வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கோங்க. இன்னும் நல்லாவே உங்களுக்கு கலர் கொடுக்கும். எனக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா எனக்கு மருதாணி பொடி மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் இதை சேர்த்துருக்கேன். ஸோ இது வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நான் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நீங்கள் மிக்ஸ் பண்ண உடனே வந்து தலைக்கு அப்ளை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஆரஞ்சு கலர் தான் கிடைக்கும். ஆனால் வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் நேரம் க்ளோஸ் பண்ணி நல்லா அதை ஊற விட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் தலையில் வந்து அப்ளை பண்ணுறப்போ நல்லா உங்களுக்கு பிளாக் கலராக கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இரும்பு சட்டி அப்படிங்கிறனால தானாகவே உங்களுக்கு அந்த பிளாக்னஸ் கிடைக்கும். ஆனால் இதே வந்துட்டு உங்களுக்கு சாதாரண சில்வர் பாத்திரத்தில் வந்து இந்த மாதிரி நீங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கருப்பாக மாறாது. ஏன்னா வந்துட்டு நீங்கள் இரும்பு பாத்திரத்தில் வச்சிங்கன்னா மட்டும்தான் நல்லா கருப்பாக மாறும். இரும்பு பாத்திரம் இல்லாதவங்க வந்துட்டு சில்வர் பாத்திரத்துலேயே வந்து இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி வச்சுட்டு அதில் இரும்பு ஆணியோ இல்லை இரும்பு பொருள் எது வேணாலும் நீங்கள் அதில் ஆட் பண்ணி கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா நல்லாவே கலர் கொடுக்கும். ஸோ வந்து இரும்பு தான் வந்து ரொம்பவுமே இம்பார்ட்டன்ட் இதில். இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நல்லா பார்த்திங்கன்னா பேஸ்ட் வந்து இந்த மாதிரி இருக்கணும், கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல். கட்டி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நான் மூடி வச்சுக்க போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எனக்கு கிடச்சிருக்கு. நல்லா ஷைனிங்காக இருக்கணும். அப்போ தான் தலையில் அப்ளை பண்ணுறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ரொம்ப வந்து நர நரன்னு இருந்தால் கூட வந்து தலையில் நிற்காது. பாருங்கள், நல்லா ஷைனிங்காக இருக்குது. இந்த மாதிரி சமயத்தில் வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஒரு தட்டை வச்சு மூடி வச்சுக்கோங்க. இப்போ நான் க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், சைட்லலாம் நல்லா பிளாக்காக இருக்குது. இந்த மாதிரி வரணுங்க. இந்த மாதிரி வரப்போது உங்களுக்கு மிக்சர் வந்து கரெக்டான மிக்சிங்னு அர்த்தம். இப்போ இந்த கருப்போடு சேர்த்து இந்த பச்சையும் சேர்த்து நீங்கள் மிக்ஸ் பண்ணுறப்போ, கருப்பு பச்சைலாம் சேர்ந்து மிக்ஸ் ஆகுறப்போ உங்களுக்கு நல்லா ஒரு கலர் கிடைக்கும் தலையில் அப்ளை பண்ணுறப்போ. பாருங்கள், சைட்லலாம் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்ட்டு இது எல்லாமே சேர்த்து நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துப்பேன். நம்ம தலையில் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போது என்னோடய hair வந்து பார்த்திங்கன்னா நல்லா ட்ரையாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் கூட எண்ணெயே இருக்கக்கூடாது. இது வந்து அப்ளை பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வகடாக எடுத்து அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து அப்ளை பண்ணுற விதம்னு ஒன்று இருக்குது. சிலர்லாம் வந்து ஆப்போசிட்டில் வந்து ப்ரஷ் வச்சு இழுக்கிறீங்க. அந்த மாதிரி இழுத்திங்கன்னா உங்களுக்கு கலர் ஒட்டாது. அந்த கலவை வந்து கரெக்டாக உங்கள் தலையில் ஒட்டாது. ஆனால் ப்ரஷ் வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து போர்ஷன் இருக்கோ அந்த மாதிரி எடுத்துகிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து அப்ளை பண்ணுங்கள். எப்படி வந்து முடி போகுதோ அதே வாக்கிலே வந்து இந்த மாதிரி வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து கரெக்டாக உங்களுக்கு ஒட்டும். நீங்கள் ஆப்போசிட்டில் இழுத்திங்கன்னா உங்களுக்கு ஒட்டாது. பாருங்கள், இப்படி இருக்குன்னா இப்படி தான் இழுக்கணும். அப்போ தான் கரெக்டாக வந்து அந்தந்த இடத்துல வந்து கரெக்டாக உங்களுக்கு அந்த பேஸ்ட்டு ஒட்டும். அந்த வகுடுலேயே வந்து உங்களுக்கு ஒட்டாது, கரெக்டாக முடியில் மட்டும் ஒட்டும். அதனால தான் இப்படி வந்து நான் அப்ளை பண்ண சொல்கிறேன். இப்போ தலை ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு கோம்பு எடுத்து நல்லா வந்து சீவி விட்டுக்கிறேன். ஒரு சைடு மட்டும் தான் அப்ளை பண்ணியிருக்கேன், இன்னொரு சைடு அப்ளை பண்ணணுங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கோம்பு எடுத்திருக்கேன். பெரிய பல்லாக எடுத்துக்கோங்க. இந்த பெரிய பல்லை எடுத்து தலையில் வந்து அப்படியே சீவி விட்டுக்கோங்க. எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலைக்குள்ளே வந்து கொஞ்சம் பதியணும். உங்களுக்கு இது நல்லா குளிர்ச்சி, இந்த வெயில் காலத்தில் ரொம்ப நல்லது. தலை வந்து ஹீட்டாக இருந்தால் கூட உங்களுக்கு குளிர்ச்சியாக இருக்கும். நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா தலை சீவிக்கோங்க. பாருங்கள், இழுத்து விடுறது கொஞ்சம் கஷ்டம், அதனால் பார்த்து இழுத்து விடுங்க. இப்போது இன்னொரு சைடு வந்துட்டு அதையும் அப்ளை பண்ணிக்கிறேன். அப்ளை பண்ணுறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எனக்கு முடி கொஞ்சம் அதிகமாக இருக்கிறனால எனக்கு அப்ளை பண்ணுறது கஷ்டம். கம்மியாக முடி இருக்கிறவங்களாம் ஈஸியாகவே அப்ளை பண்ணலாம். குழந்தைங்களுக்கு கூட நீங்கள் இதை அப்ளை பண்ணலாம். இளநரையாக இருக்கிறவங்க கூட தாராளமாக அப்ளை பண்ணலாம். இது வந்து இயற்கையான முறையில் செய்கிறனால எந்த வித சைட் எஃபெக்ட்ஸுமே கிடையாது. அதனால் நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்.
வயசானவங்கலேருந்து பெரியவங்கலேருந்து சின்னவங்கலேருந்து எல்லாருமே அப்ளை பண்ணலாம். இதை அப்ளை பண்ணி ஒரு 2 மணி நேரம் நல்லா விட்டுருங்க. அதுக்கப்புறம் வந்து தலை குளிச்சுட்டு வாங்க. சைனஸ் ப்ராப்ளம், சளி பிடிக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி நேரம் விட்டிங்கன்னா போதும். பாருங்கள் எந்த அளவுக்கு பிளாக்காக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் தலைக்கு அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து தான் நீங்கள் வந்து குளிச்சுட்டு வரணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு அந்த கலர் பிடிக்கும். நல்லா கலர் மாறி வந்திருக்கு பாருங்கள். எனக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு எனக்கு நரைமுடி இருந்துச்சு நீங்களே பார்த்துருப்பீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா வந்துட்டு இந்த நரைமுடிகள்லாம் வந்து மறைஞ்சு சூப்பரான ஒரு பிளாக் கலர் வித் ஆரஞ்சு அப்படின்னு சொல்லலாம். ஆரஞ்சு இல்லைங்க, ஒரு ரெட்டு, எப்படி வேணாலும் இந்த கலர் சொல்லலாம். சூப்பரான ஒரு கலர் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். இது மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.